Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. தினமும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழம்பாமல் ஒரு நாளைக்கு இது மாதிரி சைடிஷ் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரைக்கப் அளவுக்கு பச்சை மிளகாய், அரைக்கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா அடுப்பை மீடியமாக வச்சு செவர வறுத்து எடுத்துக்கங்க. மிளகாய் பூண்டு நல்லா வறுபட்டு கலர் மாறி வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. மிளகாய் வந்து நான் 50 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. அரை கப் பச்சை மிளகா, அரை கப் பூண்டு, ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வறுத்த வேர்க்கடலைன்றதுனால லைட்டாக ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் காம்போடையே சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சூட்லேயே கலந்து விட்டாலே போதும், மல்லித்தழை வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு கலந்து அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். இது ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். சூட்டோடு சேர்க்காதீங்க. நல்லா ஆற விட்ட பிறகு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட முக்கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண மாங்காய் சேர்த்துக்கங்க. தோலை சீவிட்டு சேர்த்துக்கங்க. மாங்காய் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி நீங்கள் வதக்க பார்த்தே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்து கலந்துட்டு அதையும் நீங்கள் அரைச்சி எடுக்கலாம். அதோட சுவை நல்லாயிருக்கும். ஆனால் மாங்காய் சேர்த்து செய்கிறப்ப சுவை கூடுதலாக இருக்கும். தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது, கொரகொரப்பாக இருக்கணும். மாங்காய் வேர்க்கடலை அங்கங்கே தெரியணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சு இதை இட்லி, தோசை, சப்பாத்தியோடு தொட்டு சாப்பிட்லாம். சூடான சாதத்து மேலே அப்படியே வச்சு கொஞ்சமாக நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவை கூடுதலாக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். தினமும் ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த துவையல் ரெசிப்பியை கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.